நான் பிறக்கும் போது வேணா தனியா பிறந்திருப்பேன். நான் நாளைக்கு செத்து வெளியில போகும்போது என் பின்னாடி ஒரு 1000 பேர் அழுது நிக்கணும்.
வீட்டை விட்டு ஓடியான்ட்டமே, இனி இவ வச்சு நீ கஞ்சி ஊத்துவாளா, இல்ல இவளை வச்சு நான் கஞ்சி ஊத்துறதா, இல்ல எங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிறத உட்கார வச்சு நாங்க ரெண்டு பேரும் கஞ்சி ஊத்துறதா, இல்ல அது நம்ம கஞ்சி ஊத்துவான், இந்த வாழ்க்கை இப்படியே போயிருவோம், பேசாம இல்லைன்னா துபாய்க்கே போயிடலாமா?
ம்.
இந்த நோட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது எங்க வீட்டுக்காரோட பர்த் டேட்டு, ரெண்டாவது என்னோட பர்த் டேட்டு, மூணாவது எங்களோட கல்யாண நாள்.
ஆமா. ம். ம்.
ஸோ இது மூணுத்துக்கு அப்புறம் என் பாப்பாவோட பர்த் டேட்டு.
ம். அப்படியே கல்யாண நாள் கேளுங்க.
கல்யாண நாளா?
கேளுங்க அவர்ட்ட.
எப்ப கல்யாண நாள் என்னைக்கு இப்ப நம்மளுக்கு?
29 நவம்பர்
என்ன 29? பாத்தியா? வருஷம் சொல்லு, வருஷம்.
2003
அட ஒய்யால
2003?
2002.
2002? ஓகே ஓகே. எங்க கப்புலா நீங்க இன்னும்? ஓகே ஓகே.
எங்க தாத்தா
எங்க தாத்தா?
யங் கப்புள் யங் தாத்தா.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இந்த ஒயிட் ஃப்ரேம்ல இருக்கும் பாத்தீங்களா நாங்க, அதுதான் வந்து எங்களோட லாஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு உலகநாயகன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும் சைன் பண்ண போட்டோ.
ம். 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 ம்.
ஸோ அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு பொக்கிஷம்னு வாங்கல, அந்த பொக்கிஷத்துல இது ஒண்ணு எங்களுக்கு.
ம்.
சொல்லு வரிசையா.
இது வந்து ரெண்டும் வந்து எங்களோட ஹல்தி பாப்பாவோட நிச்சயதார்த்த போட்டோ.
ம்.
சாரி, ஆமா ஹல்தின்னு தப்பா சொல்லிட்டேன், நிச்சயதார்த்த போட்டோ. இது வந்து KPY Dhanasekar அண்ணா பிரசன்ட் பண்ணாரு. ரெண்டு போட்டோவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா
பக்கத்துல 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 ஒன்று இருக்கு பாருங்க.
எது தம்பி
அது
ஆ.
தம்பி இரு தம்பி, வருவோம் தம்பி, அவசரப்படாத தம்பி.
ஆ ஓகே டன். ஆ ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் நமக்கு
இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டோ. ஏன்னா அதனோட அந்த ஃப்ரேம் வந்து ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
எனக்கே வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு மாதிரியான ரெண்டு ஃப்ரேம்.
ம்.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம
Galatta ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்த.
Galatta digital star awards 2024.
ம்.
அதாவது நீங்க எடுக்கிறீங்கன்றதுக்காக நான் அதை மாட்ட கிடையாது.
ம்.
இந்த இந்த ஒரு ஒரு 3 வருஷம் ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் எங்க ரெண்டு பேரையும் மேடையில கப்புலா ஏத்தி இன்ஸ்பிரேஷன்ஸ் கப்புள் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து பாராட்டி பாசமழையை பொழிஞ்சு கொடுத்த ஃபர்ஸ்ட் அவார்டு. ஸோ அதனால அந்த பெருமைக்காக இதை நான் இங்க மாட்டியிருக்கேன். வேற யார் எடுத்தாலும் இந்த டிஜிட்டல் அவார்டு, இந்த Galatta டிஜிட்டல் அவார்ட்ஸ் வந்து இங்க இருக்கு.
ம்.